வணக்கம். அமெரிக்காவின் மிகவும் செல்வாக்கு மிக்க ஜனாதிபதி பற்றிய உண்மைகளுடன் ஆபிரகாம் லிங்கனை நினைவு கூர்தல். அமெரிக்காவின் பதினாறாவது ஜனாதிபதி ஆபிரகாம் லிங்கனை பற்றிய சில சுவாரஸ்யமான உண்மைகளை அறிய தொடர்ந்து படியுங்கள். அமெரிக்காவின் பதினாறாவது ஜனாதிபதியான ஆபிரகாம் லிங்கன் ஆயிரத்தி எண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பனிரெண்டாம் தேதி பிறந்தார். ஏப்ரல் பதினாலாம் தேதி ஆபிரகாம் லிங்கன் சுடப்பட்டு ஒன்பது மணி நேரத்திற்கு மேலாக கோமாவில் இருந்து பிறகு லிங்கன் ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி அஞ்சாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பதினைந்தாம் தேதி தனது காயங்களால் இறந்தார். லிங்கன் ஒரு வரலாற்று நபர். அவர் அமெரிக்காவின் ஜனாதிபதியாக தனது சாதனைகளுக்காக மட்டுமல்லாமல் அவரது வாழ்க்கையிலும் பல சுவாரஸ்யமான அம்சங்களை உள்ளன. ஆபிரகாம் லிங்கன் ஒரு திறமையான மல்யுத்த வீரர் என்பது உங்களுக்கு தெரியுமா? அல்லது அவரது உடலை திருட முயற்சிக்கும் போது கல்லறை கொள்ளையர்களால் அவரது சவப்பெட்டி ஐந்து முறை திறக்கப்பட்டுள்ளது என்பது உங்களுக்கு தெரியுமா? ஆபிரகாம் லிங்கனின் வாழ்க்கையிலிருந்து பதினாறு சுவாரஸ்யமான உண்மைகள் இங்கே. ஆனால் முதலில் அந்த ஆளுமையிலிருந்தே ஒரு மேற்கோள் இங்கே. நம்பர் ஒன், லிங்கன் தாய் அவர் சிறு குழந்தையாக இருந்தபோது பால் விஷத்தால் இறந்தார். அவர் தனது பதின்ம வயதினார வளர்ந்தபோது லிங்கன் வீட்டு வேலைகளுக்கு பொறுப்பேற்றார். அவை பொதுவாக டீனேஜ் பையன்களிடம் எதிர்பார்க்கப்படுபவை. இரண்டாவது, அவரது தனது இருபத்தி ஒரு வயது வரை தனது சம்பாத்தியம் முழுவதையும் தனது தந்தைக்கே கொடுத்தார். மூன்றாவது, ஆபிரகாம் கோடரியை பயன்படுத்துவதில் மிகவும் திறமையானவர். அவர் வயதிற்கு ஏற்ற உயரமான லிங்கன் வலிமையானவராகவும் தடகள வீரர்களாகவும் இருந்தார். அவர் ஒரு இளைஞனாக ஒரு திறமையான மல்யுத்த வீரராகவும் இருந்தார். மேலும் அவர் பங்கேற்ற சுமார் முன்னூறு போட்டிகளில் ஒரு முறை மட்டுமே தோற்கடிக்கப்பட்டார். நான்காவது, காப்புரிமை பெற்ற ஒரே ஜனாதிபதி அவர்தான். லிங்கன் தான் கரையில் ஓடும் நீராவி படகுகளை விடுவிக்க ஒரு சாதனை கண்டுபிடித்தார். ஐந்தாவது, ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு ஆபிரகாம் லிங்கன் தனது உரையின் டிரான்ஸ்கிரிப்டில் கண் சிரிக்கும் முக ஈமோஜியை உருவாக்கினார். அது வெறும் எழுத்துப்பிழை என்றும் ஸ்மைலி முகம் அல்ல என்று வாதிக்கப்படுகிறது.
ஆறாவது, லிங்கன் சுமார் பதினெட்டு மாதங்கள் முறையான சட்டப்படிப்பை கொண்டிருந்தார். இருப்பினும் அவர் பட்டம் பெறாமலேயே சட்டம் பயின்றார். ஏழாவது, ஜனாதிபதி வேட்பாளருக்கான முதல் முயற்சியிலேயே அவர் தோற்றார். எட்டாவது, அவருக்கு அபே என்ற செல்ல பெயர் சூட்டப்பட்டுள்ளது. ஆனால் லிங்கன் தனது கடைசி பெயரான லிங்கன் என்று அழைக்கப்படுவதை விரும்பினார். மற்றவர்களைப் போலல்லாமல் அவருக்கு நடுப்பெயர் இல்லை. ஒன்பதாவது, அமெரிக்காவின் பதிமூணு அசல் மாநிலங்களுக்கு வெளியே பிறந்த முதல் ஜனாதிபதி இவர்தான். பத்தாவது, லிங்கன் நன்றி செலுத்தும் தினத்தை தேசிய விடுமுறையாக நிறுவினார். பதினொன்னாவது, லிங்கனின் சவப்பெட்டி ஐந்து முறை கல்லறை கொள்ளையர்களால் திறக்கப்பட்டுள்ளது. பனிரெண்டாவது, வெள்ளை மாளிகையை சுற்றியுள்ள புல்வெளிகளில் லிங்கன் துப்பாக்கிகள் மற்றும் துப்பாக்கிகளை சோதனை முறையில் பயன்படுத்தியதாக அறியப்படுகிறது. பதிமூணாவது, வெள்ளை மாளிகையை ஆக்கிரமித்த போது பதினாறாவது ஜனாதிபதி தற்போதைய லிங்கன் படுக்கையறையை தனது தனிப்பட்ட அலுவலகமாக பயன்படுத்தினார். பதினாலாவது, அமெரிக்க ரகசிய வேலையை உருவாக்கும் சட்டத்தில் அவர் கையெழுத்திட்ட நாளில் அவர் சுட்டுக் கொல்லப்பட்டார். இந்த சட்டத்தின் நோக்கம் பரவலான கள்ள நாணயத்தை எதிர்ப்பதாகும். பதினைந்தாவது, பெரும்பாலும் சுயமாக படித்த லிங்கன் வங்கிகள், கட்டணங்கள் மற்றும் ரயில் பாதைகள் மூலம் பொருளாதாரத்தின் விரைவான நவீனமயமாக்கலை ஊக்குவித்தார். பதினாறாவது, லிங்கனை கொன்ற ஜான் வில்க்ஸ் பூத் கூட்டமைப்பு கைதிகளை விடுவிப்பதற்கு ஈடாக ஜனாதிபதியை கடத்தி திட்டமிட்டிருந்தார். இருப்பினும் திட்டம் செயல்படுத்தப்பட்டிருந்த நாளில் லிங்கன் கற்று பிழைத்தவர்களுக்கு வாக்களிக்கும் உரிமையை ஊக்குவித்த அவரது உரையில் கலந்து கொண்ட பிறகு பூத் தனது திட்டத்தை மாற்றி ஜனாதிபதியாக கொல்ல தீர்மானித்தார். இதுபோல செய்தியை தெரிந்து கொள்ள தமிழ் நியூஸ் த்ரீ சிக்ஸ்டி சேனலை பார்க்கவும். இந்த செய்தி பிடித்திருந்தால் ஷேர் செய்யலாம், சப்ஸ்கிரைப் செய்யலாம். நன்றி, வணக்கம்.